அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் 4ஆம் வகுப்பு தமிழ் பருவம் 3 இயல் 2 மாசு இல்லா உலகம் அப்படிங்கிற அந்த பாடத்தோட பயிற்சி நூல் விடைகள் 2025 2026 ஆண்டிற்கான பயிற்சி நூல் விடைகள் பார்த்துட்ருக்குறோம். 2.1 2.2 வந்து என்ன விழா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒரு நிகழ்வு கொடுத்துட்டு அடுத்து வந்து ஒரு அழைப்புதல் கொடுத்துட்டு அந்த அழைப்புதலிருந்து சில கேள்விகள் கேட்டிருக்காங்க. அந்த அழைப்புதல் ஒரு முறை இரு முறை நல்லா மாணவர்களை வாசிக்க சொல்லிவிட்டு அந்த அழைப்புதலில் இருந்து கேட்கப்பட்ட கேள்விகளை இங்கே வந்து மாணவர்களை நம்ம பதிலளிக்க செய்ய வேண்டும். இப்போ 4 மணிக்கு போகலாம்னு திட்டமிட்டால் சரியான்னு கேட்குறாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும், அங்கே எத்தனை மணி வரைக்கும் நடக்குதுன்னு பார்க்கணும். அதற்கு தகுந்த மாதிரி பதில் சொல்லணும். இங்கே ஒரு பொறுத்துக கொடுத்துருக்குறாங்க. அந்த படத்துக்கும் அந்த லெஃப்ட் சைடில் இருக்கிற படத்துக்கும் வலது பக்கம் இருக்கிற வாக்கியத்துக்கும் தொடர்பு இருக்குது. எந்த படம் எந்த வாக்கியத்தோட தொடர்பு வரும்னு சொல்லி நம்ம பார்த்து எழுதணும். அடுத்து வந்து புத்தகத்தில் தேடி எழுதணும். அந்த மாசு இல்லா உலகங்கிற புத்தகம் இருக்கு இல்லைங்களா, அதிலிருந்து இந்த கேள்விகளுக்கான பதில்களை தேடி எழுத வேண்டும். இதுவும் அதே தான், திரையில் ஒளிபரப்பு செய்யப்பட்டது என்ன அப்படிங்கிறத தேடி எழுதணும். அடுத்து வந்து ஒவ்வொரு படத்துலையும் பகுதி 1 2ன்னு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அதை படித்து முடிச்சுட்டு கடைசியாக வெளியேறுவேன்னு வரும். அடுத்தபடியாக இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு படம் பிளாக் அண்ட் ஒயிட்டில் கொடுத்துட்டு கீழே வந்து எது என்ன கலரில் பெயிண்ட் அடிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம அதை பார்த்து அந்த இடங்களை சரியாக வந்து கலர் அடிக்கணும். பூங்காவிலிருந்து கயலின் வீடு வழி வீட்டிற்கு வரும் வழியில் என்ன இருக்குது, அருணின் வீடு பூங்காவிற்கு எந்த திசையில் உள்ளதுன்னு கேட்குறாங்க. அதை வந்து அந்த 10 படத்தை வந்து தேடி எழுதணும். இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டே இருக்கிறீங்க. நீங்களாக சப்ஸ்கிரைப் பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் எங்களுக்கு வந்து வீடியோ பண்ணுங்கிற ஒரு மோட்டிவேஷன் வரும். தொடர்ந்து இன்னும் நல்ல முறையில் சிறப்பான முறையில் வீடியோ பதிவிட முடியும். அதே மாதிரி ஹைப் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்துருக்குது. அந்த ஆப்ஷன் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த ஹைப் அப்படிங்கிற ஆப்ஷனை பயன்படுத்தி வீடியோ கீழே அந்த மெசேஜிங் செக்ஷன்லாம் வரும். ஹைப் பண்ணிவிட்டு ஹைப்பும் பண்ணுங்கள். இப்போ வந்து இந்த படத்தில் எந்தெந்த இடத்துல என்ன வரையணும்னு சொல்லி முன்னாடியே என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்க, அந்த விளக்கத்தில் இருக்கிற படங்களை எடுத்து இங்கே வரையணும். அடுத்து இதை படிக்கணும். 4 முறை படிக்கணும். படிச்சுட்டு ஒவ்வொரு தடவையும் எவ்வளோ விரைவாக நம்மளால் வாசிக்க முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி இங்கே எழுதணும். அதற்கடுத்து குறில் நெடில் வேறுபாடு கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு சில எழுத்துக்கள் எழுதி சொல்லியிருக்கிறாங்க. இதே அதே மாதிரி தான் நல்லா திரும்ப திரும்ப வாசிக்கணும். இதில் கீழே உயிர் உள்ளவை எவை, நம்ம உண்ணக்கூடிய பொருட்கள் எவை அப்படி பிரித்து எழுதி சொல்லியிருக்கிறாங்க. மேலே இருக்கிற அந்த நிறைய வார்த்தையிலிருந்து உயிருள்ளவையும் உண்ணக்கூடியவையும் எடுத்து எழுதணும். அடுத்து படிப்பேன் மின்னுவேன் கொடுத்துருக்குறாங்க. சொற்களை இணைத்து தொடரே படிக்கணும். அடுத்து காட்டில் விழா நடக்குது, யார் வந்தாங்க, வணக்கம் சொன்னது யார், யார் வந்து முடிஞ்சுன்னு சொல்லி 2 கேள்வி கேட்டிருக்காங்க. அதற்கான விடைகளை பதில் எழுத வேண்டும். சரிங்களா? தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.